எந்த நாட்டிலையும் இல்லாம பிள்ளைகளை தாங்கு தாங்கென்று தாங்குகின்ற தலைமுறை இந்த தலைமுறை தான். அப்படியே பிள்ளைய தூக்கிட்டு வர வேண்டியது, அப்படியே கொண்டு வந்து ஸ்கூல்ல விட வேண்டியது, அப்படியே தூக்க வேண்டியது, அப்படியே அழைச்சிட்டு போயிட வேண்டியது. கேம்பியன் ஸ்கூல் பிரின்சிபல் நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்றதுக்காக வந்தார். சார், இந்த பிள்ளைங்க வந்து இப்படி கெட்டு போறதுக்கு நீங்க இத்தனை வருஷம் பிரின்சிபலா இவ்வளோ பெரிய ஸ்கூல்ல கேம்பியன்ல இருக்கீங்களே, யார் காரணம் சார், என்ன காரணம் சார்னு கேட்டேன். இதுல என்ன சந்தேகம், அம்மா அப்பா தான் அப்படின்னாரு. ஒரே வார்த்தையில. ஏன் சார் அப்படின்னா அதுக்கு சில காரணங்களை சொன்னார். இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன். ஒட்டக சிவிங்கி குட்டி போடும். குட்டி போட்டோன்னா ஒரு நாள் பூரா நக்கி நக்கி வளர்க்கும். ரெண்டாவது நாள் ஓங்கி ஒரு உத உதைக்கும். வலிச்ச உடனே எந்திரிச்சு என்னடா நம்ம தாயே நம்மளை உதைக்குதே அப்படின்னு தட்டு தட்டு மாதிரி நிற்கும். மூணாவது நாள் திரும்ப உதைக்க வரும்ல, தன்னால அந்த ஒட்டக சிவிங்கி ஓட ஆரம்பிச்சிடும், உத வலி தாங்க முடியாம. ஆனா அப்புறம்தான் அதுக்கு தெரியும், நாம் ஓடினால்தான் நமக்குரிய உணவை நாம் தேடிக்கொள்ள முடியும், நம் எதிரிகளிடந்து நம்முடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று. ஆனா உச்சாணி கொம்புல ஒரு பருந்து கூடு கட்டுங்க, ஊட்டி ஊட்டி வளர்க்கும் ரெக்க முளைக்கிற வரைக்கும். ரெக்க முளைச்சோன்னு தள்ளி விட்டுரும். மேல இருந்து கீழே உழுவோம், பறக்குதான்னு பார்க்கும் தாய் பறவை. பறக்கலன்னா அப்படியே கீழே போய் முதுகுல வாங்கிக்கும். திரும்ப மேலே கொண்டு போய் மேல இருந்து தள்ளி விடும். கீழே விழுந்தா செத்து போயிருவோமேன்னு நினைக்கும் போது திடீர்னு ரெக்கையை விரிக்கும் குஞ்சு பறவை, பறக்க ஆரம்பிக்கும். நம்ம தாய் நம்மளை போல தாயை மாதிரி நம்ம பறக்கணுங்கிறதுக்கு தான் தள்ளி விட்டுருக்குன்னு அப்பதான் தெரியும். சமீபத்துல ஊட்டிக்கு நான் ஒரு குடும்பத்தோட போயிருந்தேன். அங்கு நான் கற்றுக்கொண்ட பாடம், ஒரு ஃபாரஸ்ட் ஆபீசர் வந்து கூட்டமா இருக்கிற சுற்றுலா பயணிகள் எல்லாம் குச்சி எடுத்து விரட்டிட்டு இருந்தார். அவர் என்ன போலீஸ் ஆபீசர் தெரிஞ்சோன்னா அங்கேருந்து வந்து சல்யூட் அடிச்சார். என்ன கூட்டம், என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். அவர் சொன்னது என் அத்தனை பேருக்கும் ஒரு படிப்பினை. சார் இங்க பாருங்கன்னாரு. வரிசையா குரங்கு உட்காந்துச்சு. இது பெரிய காடு சார், பழமும் காயும் காய்ச்சி தொங்குது. இந்த குரங்கெல்லாம் மரத்துக்கு மரம் தாண்டி நல்ல பழத்தையும் காயையும் தின்னுட்டு புஷ்டியா இருந்துச்சு. இந்த அயோக்கிய பயலெல்லாம் சனி ஞாயிறு வந்து முறுக்கையும் பிஸ்கட்டையும் மீதி இருக்கிறத போட்டு எல்லாத்தையும் வரிசையா பிச்சை எடுக்க வச்சுட்டான் சார். எல்லாம் எலும்பு தோலுமா இருக்கு. இந்த இனமே அழிஞ்சு போயிரும் போல் இருக்கு. 2 நாளைக்கு வர்றான், 5 நாளைக்கு வர்றதில்ல. நான் உடனே நினைச்சேன், நம்ம என்ன செய்யறோம், பிள்ளைங்களுக்கு வந்து சொந்த காலில் நிக்க விடுறோமா, எல்லாத்தையும் நம்ம தேடி வைக்கிறோம். உங்களுக்கு தெரியுமா, அமெரிக்கால 21 வயசு ஆயிடுச்சுன்னா அவங்க அம்மா அப்பா இருக்கிற வீட்டில் இருக்கிற புள்ள வேலைக்கு போய் சம்பாரிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும். எத்தனை அம்மா அப்பாவுக்கு தெரியும்? நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், பிள்ளைகள் வளர்ப்பிலே நேரம் செலவு செய்யாமல் பணத்தை தேடி ஓடுறோமே, why save money when your son is good? உன் பிள்ளைய நீ நல்லா வளர்த்துட்டேன்னா அவன் சொந்த காலில் நின்று பணம் சம்பாரிச்சுக்க போறான், நீ எதுக்கு சம்பாதிக்கிற? சரி, why save money when your son is bad? அவன் மோசமா இருந்தா அது எல்லாத்தையும் அழிச்சிட போறான், அந்த விதத்துலயும் அது தப்பு தான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? பிள்ளைகளை சொந்த காலிலே நிற்பவர்களாக வளர்ப்பதற்கு நம்முடைய நேரத்தை அவர்களிடம் செலவு செய்தால் அவர்கள் மிகப்பெரிய மனிதர்களாக வளர்வார்கள் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அதை விட்டுட்டு நம்ம வேற எதை தேடி போனோம்னா பிள்ளைங்க எப்படி வளரும் நினைச்சுப்பார்.